உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்ய போகிறேங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்யறதுக்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இது தோல் எடுத்துடலாம். 3 உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவிட்டு வச்சுருக்கிறேன். உப்பு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு நல்லா கரையட்டும், இல்லைன்னா கருத்து போயிடும் உப்பு தண்ணியில் போடலனாக்கா. நல்லா 2 டைம் அலசி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், உருளைக்கிழங்க நல்லா நைஸாக கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டிருக்கிறேன். நீல வாக்குலையும் கட் பண்ணியிருக்கேன், ஸ்லைஸ் ஸ்லைஸாகவும் கட் பண்ணியிருக்கிறேன். 2 விதமாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்க லீவில் இருக்காங்க, பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் செய்து கொடுத்தா கடையில் வாங்கி தரதை விட வீட்டில் செய்து தரது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சதை இது எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நல்லா தூண்டி விடணும். தூண்டி விட்டால் தான் டக்குனு நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா தூண்டி விட்டுருங்க, அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். சிம்மில் வச்சோம்னாக்கா நல்லா மொறு மொறுன்னு வராது. அது நல்லா தூண்டி விட்டு வேகட்டும். உப்பு எல்லாம் போட்டுக்கணும். ஏதோ தனி மிளகாய் தூள், தூள் உப்பு கொஞ்சம். இதை அடுத்தது பொரிக்கிறத அப்புறம் எடுத்து அது மேலே தூவிக்கலாம். சூடாக இருக்கும் போதே போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இறங்கும் எண்ணெயிலேயே. இதையும் எடுக்க போகிறோம், அவ்வளோதான். இதை எடுத்து அது மேலேயே போட்டுக்கலாம். ஏன்னா சூட்டோடு இருக்கும்போதே மிளகாய் தூள் உப்பும் போட்டால் தான் நல்லா அதில் வந்து இறங்கும். இதை எடுத்து அது மேலேயே போட்டு அப்போ குலுக்கிக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்குது பாருங்க, நல்லா மொறுமொறுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. உங்கள் உடைச்சாலே போல் உங்கள் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க. நல்லா சாஃப்டான உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமான வீட்டிலே செய்து கொடுக்கக்கூடிய உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு எல்லாமே ஃபேன் காற்றுல நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கூட ஈரம் இல்லை பாருங்கள். இதை வந்து நல்லா மசாலா போட்டு பொரிச்சிக்கலாம். இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். அப்புறம் அரிசி மாவு வந்து அதே ஸ்பூனால் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நசுக்குன மிளகு சீரகம் 1 ஸ்பூன் அளவுக்கு, மஞ்சள் தூள் கொஞ்சம், சிக்கன் 65 மசாலா இந்த ஸ்பூனால் 1 ஸ்பூனு, பெருங்காயத்தூள் கொஞ்சம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க உருளைக்கிழங்குல. நல்லா கிளறியாச்சு. கிளறிட்டு இதிலே உருளைக்கிழங்கையும் கொட்டிக்கலாம். நல்லா கிளறிக்கலாங்க. இதுலேயே தண்ணி விடும், அதனால் நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்ல. இதோ எண்ணெய் காய வச்சுருக்கிறேன், அதே எண்ணெயிலே போட்டு எடுத்துக்கலாம். அந்த சிப்ஸு போட்டோம்ல, ஸ்லேஸ் ஸ்லேஸாக இருந்து போட்டு போட்டோம்ல, அதுலேயே அப்படியே போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாதுங்க. பாருங்கள், நான் நல்லா ஃபேனில் தான் உலர்த்தி வச்சேன். அதுவே பாருங்கள் கை லைட்டாக ஒட்டுது இப்போது. அவ்வளோதான், போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்க, மசாலா உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. குர்குரே ரெடி. உருளைக்கிழங்கு குர்குரே இது. பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. இது போல் வீட்டில் செய்து கொடுத்தோம்னாக்கா நல்லா ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. இதோ மொறு மொறுன்னு கிழங்கு மசாலா போட்ட குச்சி சிப்ஸ் ரெடி. பாருங்க, போட்ட மசாலாலாம் கொஞ்சம் கூட பிரியல எண்ணெயில். கொஞ்சம் கூட எண்ணெயில் மசாலா பிரியவே இல்லை பாருங்கள். இது போல் பிள்ளைங்களுக்கு வீட்டில் நீங்களும் செய்து கொடுங்க. நல்லா சத்தான உடம்புக்கு ஆரோக்கியமான உருளைக்கிழங்கு சிப்ஸு, உருளைக்கிழங்கு மசாலா குச்சி சிப்ஸும் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கும்பொழுதே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். மசாலாலாம் கொஞ்சம் கூட பிரியலைங்க. நல்லா பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தா வரும் மொறு மொறுன்னு இருக்கும் நல்லா.